மக்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெருசாக எதுவும் சாதிக்க போகிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து கல் வாங்க போகிறோம். அதாவது பனை மரத்து கல் வாங்க போகிறோம். அது போகிற வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக ஒரு பாருங்க பேஸ்மெண்ட் மாதிரி போட்டு ஒரு சொல்கிறது ஒரு சொல்கிறது ஒரு பாதை மாதிரி தடுத்து விட்ருக்காங்க. அதனால் அதுதான் நடந்து போயிட்டுருக்கோம். அந்த பக்கம் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நெல் பயிர் பாருங்கள், பசு பசேன்னு இருக்குது அப்படியே. இந்த பக்கம் பார்த்தாலையும் லெஃப்ட் சைடு பார்த்தாலையும் சும்மா பசேன்னு இருக்குது பாருங்கள். இது பார்க்கறதுக்கு வேலை இருக்குல்ல, செமையாக இருக்குது. இந்த மாதிரி பசேன்னு இருக்கிறதுக்கு, இந்த அழகை ரசிக்கிறதுக்கு வேலை இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே பார்த்துட்டே போகலாம். இங்கே பாருங்க, வாவ் செமங்க. இங்க பாருங்க எந்த அளவுக்கு பசேன்னு இருக்குது பாருங்க, அற்புதமான ஒரு காட்சி. இங்கே பாருங்க, அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஒரு ஆறு பாருங்க, வேலை இருக்குல்ல. ஆமாங்க, இந்த ஆறு தாண்டி தான் நம்ம கல் வாங்க போக போகிறோம். அதாவது பனங்கல். இது வந்து கவர்மெண்ட் வந்து எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, இது வந்து பெருசாக வந்து அப்ரூவ் பண்ணவே இல்லை. இது இறக்குறதுக்கும் சரி, இது விற்கிறதுக்கும் சரி அப்ரூவ் பண்ணவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் தான் இறங்கும். அதாவது இந்த நாலு மாதம் தான் அதுக்கு ஒரு கல்லுக்கு ஒரு வயதான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த கல்லை குடித்து இறந்தவர்கள் வந்து எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் சொல்லலாம். ஆனால் அந்த சாராயம், அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த குவாட்ரு அந்த மாதிரி குடித்து செத்தவங்க அதிக பேர் இருக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய கிட்னி, அதாவது கிட்னி ஆகட்டும், அவங்களுடைய உடல் ஏதாவது சொல்கிறது உடலில் உள்ள பாகங்களாகட்டும், அதை மாதிரி இழந்தவங்க எக்கச்சக்க பேர் நம்ம சொல்லலாம். அதாவது நூற்றுக்கு வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் சொல்லலாம். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் கம்ம சொல்கிறது கம்மியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த ஆத்தாண்டி நம்ம அந்த பக்கம் போகணும். பார்த்தா நமக்கு தெரியும் பாருங்கள், நல்லா அந்த பனை மரம் பாருங்கள், எப்படி சிறை வச்சு விட்டு பனை மரம் சுத்தமாக பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அதாங்க, அதனால தெளிவாக இறங்க போகுது. இந்த பக்கம் பார்த்தா வச்சுக்கோங்க, லாஸ்ட் பாருங்கள், அப்புறம் ஒரு ரெண்டு சட்டி தெரியும் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஆமாம், கண்ணுக்கு நல்லா தெரியுது. நல்லா பாருங்கள், இந்த பனை மரம் எப்படி பாருங்கள். இது வந்து தெளிவு எப்படி சொல்கிறது, இறக்காத பனை மரம். அது பார்த்தா இப்படி தான் இருக்கும் பாருங்கள், நல்லா கூண்டு கட்டு சும்மா தான் இருக்கும். ஆனால் அது வந்து பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இது ஏன் சொல்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏன் இது கவர்மெண்ட் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் கெமிக்கலோ இல்லை வேறு ஏதோ ரசாயனமோ இல்லை ஒரு உயிர் ஒரு கொல்லக்கூடிய ஒரு மருந்தோ இது எதுவுமே கலக்க கிடையாது. ஏன்னா சுத்தமான ஒரு ஆர்கானிக்கே ஒரு கல்லுன்னு சொல்லலாம். இதில் நிறையா பெனிஃபிட்லாம் இருக்குது, எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே போகலாம். அதாவது இதுலேருந்து தயாரிக்கக்கூடிய நிறைய, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். இது சொல்கிறது, இதில் வந்து பனம் கற்கண்டும் சரி, பனை வெல்லமும் சரி, அதாவது பதனி சரி, அப்புறம் வெயில் காலத்தில் சம்மர் டைம் ரொம்ப வெயில் காலத்தில் அந்த நுங்கு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க.
அதாவது இந்த நுங்கெல்லாம் வெட்டி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டவுன் சைடில் வாங்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நுங்கு பத்து ரூபா இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த வில்லேஜில் வந்து நுங்கு நாங்கள் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. இந்த மாதிரி பாருங்கள், பனை மரத்தில் நாங்களே ஏறி வெட்டி சாப்பிடுவோம். இன்னும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் வந்து அந்த நுங்குல வந்து நிறையா பெனிஃபிட் இருக்குது. அதாவது அந்த நுங்கு ஃபஸ்ட்டு வந்து இளம் பதம் இருக்கும், ஒன்று ஸ்டார்டிங் ஒரு அரை பதம் இருக்கும். அந்த இளம் பதம் இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அந்த தண்ணி மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா யூஸ்னா சருமத்தில் நிறைய பேருக்கு வந்து பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்குனால அந்த பிம்பிள்ஸ் பக்கத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நிறையா வந்து ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி அமேசான்லேயும் சரி நிறையா ஆர்டர் பண்ணி நிறையா ப்ராடக்ட்லாம் வாங்குவீங்க. அதாவது நீங்கள் விளம்பரம் பண்ணுவாங்க, அதை பார்த்துட்டு ஓ இதை வாங்கி போட்டால் அந்த பிம்பிள்ஸ்லாம் போயிடும், சருமம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஸ்கின்னு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பட்டு அதை வாங்கி போகிறதுனால பார்த்தீங்கன்னா இன்னும் அது வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும், கம்மியாகாது. ஆனால் இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நுங்கே வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் வீக் இல்லை ten week, sorry five week five வீக்கும் சொல்ல முடியாது, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் அல்ல ஒரு டென் டேஸ் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அதாவது ஒரு நுங்கை வாங்கி அதில் இருக்கிற அந்த இளம் பதம் அந்த நுங்கு வாங்கி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அந்த மாதிரி ஃபேஸ் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா ஊற போடணும். அதில் ஊற போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ஆனோடனே, அது ட்ரை ஆனோடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். ஃபேஸ் வாஷ் பண்ணி இதே மாதிரி கண்டினியூவாக நீங்கள் ஒரு டென் டேஸ் அல்லது ஃபைவ் டேஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஒரு பியூரான ரிசல்ட்டு கிடைக்கும் அது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆர்கானிக்கு பொருளை சார்ந்தது. எந்த விதமே கெமிக்கலோ இல்லை இல்லை எப்படி சொல்கிறது ரசாயன பொருட்களோ இல்லை இந்த ஒரு முகத்தை சொல்கிறது ஒரு ப பத்து நாளுக்குள்ளே டென் டேஸ்க்குள்ளே எங்களால் வந்து கருப்பாக அப்படி தாரோடு கலர் இருக்கிற முகத்தை வந்து வெள்ளையாக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் விளம்பரம் பண்ணலாம். ஆனால் அதை நம்பி வந்து நிறைய பேர் வந்து பேச வந்து கெடுத்துக்கிறாங்க. அது வந்து என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. ஏன்னா அதனால வந்து நிறைய பேர்த்துக்கு என்ன பார்த்து சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ தெரியாது, இப்போ வந்து சருமங்கள் வந்துங்கிறது சொல்கிறது நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், க்யூட்டாக இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் பின்னாடி போக போக பார்த்தீங்கன்னா தோலுங்கள் சுருக்க சு சுருக்கம் விழும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, தோலெல்லாம் அப்படியே இழுத்து பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனோட எஃபெக்ட் வந்து பின்னாடி தான் ஃப்யூச்சரில் தான் காட்டும், இடத்தோடனேலாம் காட்டாது. அதனால தான் யாருமே வந்து சொல்கிறது ஈஸியான இன்றைக்கி ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பொருளை வந்து இன்றைக்கி ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்றைக்கி ஒரு பியூராக ஒரு ரிசல்ட் கிடைக்குதா, ஒரு பத்து நாள் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே டென் டேஸ்க்குள்ளே கிடைக்குதா அப்படின்னு உடனே உடனே வாங்கி போட்டுறாங்க மக்கள். அதான் விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய ஆட் சொல்கிற ஆட்லாம் வர வருது பார்த்தியா, நம்ம யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி இன்ஸ்டாவிலையும் சரி நிறைய ஆட்லாம் கொடுப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, இது நூறு பர்சன்ட் பியூரான இது, இது நோ ஹேர் கெமிக்கல்லாம் கிடையாது அப்படின்ட்டு சும்மா கட்டுக்கதையை விடுவாங்க. என்ன பண்ணுறாங்க மக்கள் சில பேர் வந்து எல்லாமே வந்து இன்ஸ்டாவிலையும் அந்த ரீல்ஸ் பார்த்து பார்த்து முழுகி போயிட்டாங்க. இதுதான் உண்மை அப்படிங்கிறத பேர் சில பேர் நம்பிட்டாங்க. ஆனால் வில்லேஜில் இருக்கிற இந்த மாதிரி நேச்சுரலான ஒரு ஃபேஸ் மாஸ்க்கு, ஃபேஸ் வாஷ் சொல்கிறது, ஃபேஸ் மாஸ்க்கு எனக்கே தெரியல பற்றி வளர்கிற மாதிரி நானே ஃபேஸ் மாஸ்க் அதாவது சொல்கிறது ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இதுலேயும் நம்ம நிறைய பேர் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி நுங்குல நுங்குலி ஆகட்டும், அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல்னு சொல்லுவாங்க. ஆலிவேரா ஜெல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு மருத்துவ குணங்கள் இருக்குது ஆலிவேரா. அதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு அந்த ஆலிவேராலாம் தெரிய தெரியாது. ஏன்னா அந்த ஆலிவேராலாம் அறுத்து போட்டு அறுத்துனே வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து இந்த மஞ்சள் கலர் மாதிரி ஒரு ஜல்லு கரெக்டாக வெளியே வரும். அது வெளியே வந்தோன்னா காய் இந்த மாதிரி சொல்கிறது, திடீர்னு இப்போ நீங்கள் ஒரு காலில் ஒரு அடிபட்டுருச்சு, புண் ஏதோ புண்ணு அடிபட்டுச்சுன்னா அந்த ஜெல்லை வந்து இந்த மஞ்சள் கலரில் வர எடுத்தோடனே வச்சிங்கன்னா ப்ளட்டு கண்டிப்பாக அந்த ஒரு ஒரு செகண்ட் கூட அந்த ப்ளட்டை வந்து கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை நுங்கு மாதிரி இருக்கும், அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து டைம் வாஷ் பண்ணிட்டு அந்த இது ஒரு கசப்புத்தன்மை வரும். அந்த கசப்புத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா எப்படி சொன்னால் நம்மளுக்கு வயசாகிறது குறையும். அது ஏன்னா ரிசல்ட்லேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிக அதிகாரப்பூர்வமாக ஆராய்ச்சியிலே வந்து வெளிப்படுத்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிட்டா அது கண்டிப்பாக சொல்கிறது ஆயிலுங்கிறத வந்து கூடுங்கிறது வயசு, அதாவது வயசு அதாவது நம்ம ஒரு ஐம்பது வயசுல நம்ம முடியெல்லாம் நிறையும் காணாக ஆகி போயிருங்க. ஆனால் அது கண்டினியூவாக சாப்பிட்டு வந்தோம்னா அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்காது அப்படிங்கிறது தெரியப்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி இதில் இன்னும் என்ன பெனிஃபிட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆலிவேரா இருக்கட்டும் நல்லா முடிக்கு நல்லா நல்லா தேய்ச்சி நல்லா கொஞ்சம் ஊற போட்டு மண்டையில் கொஞ்சம் ஊற போட்டோம்னா பொடுகு அது இல்லாமல் முடி வந்து நல்லா கருகருன்னு வளரும். அது இல்லாமல் முடிங்கிறது ஷைனிங்காக வளரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு எனக்கு வந்து என்ன பண்ணோம் முடி வந்து ஷைனிங்காக வேணும் அப்படிங்கிறத வந்து நேராக என்ன பண்ணுவாங்க, பியூட்டி பார்லர் போவாங்க. பியூட்டி பார்லர் போயிட்டு நிறையா கெமிக்கல்லாம் ஆட் பண்ணி அப்புறம் முடியெல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் அதுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணி என்னென்னா அந்த முடி பூரா ஒரு இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அந்த எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறது நல்லா இருக்கும். முடி பார்க்கறதுக்கு சைனிங்காக அப்படி பல பல பளபளன்னு இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஆனால் அது ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வயசு பார்த்தீங்கன்னா உங்கள் மண்டியில் ஒரு எந்த முடியுமே இருக்காது, எல்லாமே சுத்தமாக கொட்டி போயிடும். இப்படி தாங்க நிறைய விஷயம் வந்து எப்படி சொல்கிறது, ஆர்கானிக்காக நம்ம வில்லேஜில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் எடுத்து ஒரு வீடியோ அப்லோடு பண்ணாலையும் நமக்கான ரிசல்ட் எதுவுமே பெருசாக கிடைக்கிறதில்ல. இவன் சும்மா விளையாட்டு இருக்கான், இதில் என்ன பெரிய யூஸ் இது சொல்கிறது இது இருக்குது போல் அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக அது யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் நம்ம சரி நான் ஏதோ வந்த வந்த வேலையை விட்டுட்டு தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கேன். நம்ம கண்டிப்பாக ஒன்றும் பாருங்கள், தெலுங்குக்கார் வரல, வந்தால் தான் அந்த பக்கம் போகணும். போயிட்டு வாங்கிட்டு இந்த ரெண்டு கேனில் பாருங்கள் ஃபுல் பண்ணிட்டு வர போகிறோம். சாப்பிட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குது, அதோடைய இது வேலையில் இருக்கா எப்படின்னு உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். மறக்காமல் இதிலும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்கலாம். சரி, இது வந்து ஹெல்த்தியானது தான், இது வந்து நோ கெமிக்கல் நோ இது.
மக்களை எங்கே பாருங்க, நம்ம தெளு வாங்குறதுக்கு படகுல போயிட்டுருக்கோம். பாருங்கள், படகு சவாரி. அதாவது இந்த இங்கே இக்கரைக்குலேருந்து அக்கறைக்கு போகிறதுக்கு இந்த படகுல போகிறதுக்கு வேற லெவலாக இருந்தது. அப்படியே கையை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு ஒரு ஜாலியாக ஒரு மொமெண்ட்டாக நல்லா இருந்ததுங்க. அது எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோவேன், அப்படியே ஒரு ஒகேனக்கல்ல போகிற மாதிரி வேற லெவலாக ஒரு இருந்தது. அது அந்த சாயங்கால நேரத்தில் ஒரு கரெக்டாக ஒரு நாலு நாலு மணி இருக்குங்க. கரெக்டாக நாலு மணிக்கு போகும்போது நல்லா சில்லு சில்லுன்னு காற்று, இந்த தண்ணியோட அப்படியே சொல்கிறது கையில் அப்படியே தடவிட்டே போனது ஜில்லுன்னு வேற லெவலாக இருந்தது. அங்கே பாருங்கள், நம்ம படகு சவாரி காமிக்கிறாரு, அங்கே தான் மரம் இருக்குப்பா அப்படின்ட்டு. அங்கே பாருங்கள், அது அக்கறையிலேருந்து நம்ம இக்கரைக்கு வந்துட்டோம். அது இன்னும் கொஞ்சம் பக்கம் தான் இருக்குது. ஏன்னா நம்ம தெலுவாங்கத்துக்கு போயிட்டுருக்கோம். அதான் இயற்கையான கல். அங்கே பாருங்கள், மரம்லாம் எவ்வளோ அழகாக சரியாக தொட்டுக்கிறாங்க பாருங்கள், வேற லெவலாக இருக்குது. அதுவும் இந்த வில்லேஜை பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கேருந்து நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம். வாங்க, இப்போ வந்து மரமேறிக்காக வெயிட்டிங்கு, இன்னும் வரல அவர். இப்போ வர டைம் தான் ஆச்சு, அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஏன்னா ஒரு வண்டி தான் வருவார். பாருங்க, வந்துட்டார் பாருங்கள். பாருங்கள், ஒரு நண்பர் பாருங்கள், வந்தோடனே பாருங்கள் கேனை எடுத்துட்டார் ஒன்று. இங்கே பாருங்க, நம்ம தெளிவு வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் வாங்கியாச்சு. இது முழுக்க முழுக்க ஒரு இயற்கையான ஒரு கல். அதாவது எந்த ஒரு கெமிக்கலும் எதுவுமே கிடையாது. நம்ம ஏற்கனவே பாருங்கள் பாதி சாப்பிட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஏன் மூடியை லூஸ் பண்ணி விட்றோம்னா அது கேஸ் எல்லாம் வெடிச்சிரும். அது அது பயங்கர பவர்ஃபுல்லானது. இது ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது கூட. நல்லா நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், வேற லெவலாக இருக்கும்.